om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுதுல உன் அப்பன் murugan எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு மங்களகரமான விசேஷமான உனக்கான வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புத நாளில உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உனக்கான பெரும் மகிழ்ச்சியையும் பேரின்பத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சுட்டு நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக சந்தோஷ விடியலாக நான் மாற்றி தரப்போறேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எப்போதும் நீ உன் மனசை அமைதியாக வச்சுக்க பழகு. நீ எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கியோ அந்த அளவுக்கு என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில நிலைச்சிருக்கும். நீ ஒருபோதும் யாரையும் வெறுக்க வேணாம். யார் என்ன செஞ்சாலும் என்ன செய்யலைனாலும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையை எப்போதும் எளிமையாக வாழணுமே தவிர ஆடம்பரமாக வாழவும் அனாவசியமாக செலவு செய்யவும் நீ நினைச்சு கூட பார்க்காத. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனா நல்லா தாராளமாக கொடு. ஆனால் அதுவே அவங்க திருப்பி செய்யணும்னு எதிர்பார்த்தினா அது நடக்காத விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. பார்ப்பதையெல்லாம் கேட்டு அடம்பிடிக்கக்கூடிய குழந்தையாக இருந்த நீ இப்போ கேட்டாலும் கிடைக்காதுன்றத வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எதுக்கும் ஆசைப்படாம எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் பொறுமையோடு வாழக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்டுட்ட. இருந்தாலும் உன்னை பற்றி நீ கவலைப்படுறியோ இல்லையோ, உன் குடும்பத்தை பற்றியும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய எதிர்காலத்தையும் நினச்சி பயப்படக்கூடிய உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படணும்? கண்டிப்பா நீ கவலைப்படும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்க மாட்டேன். எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி தரேன். உனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையையும் உனக்கு இருக்கிற பணப்பிரச்சனையையும் தீர்த்து வச்சு கடன் கஷ்டமில்லாத நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தரப்போறேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தான தர்மம் செய். கண்டிப்பா உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ செஞ்ச எல்லா நன்மைகளும் இப்போது அதற்கான பலனை உன் வாழ்க்கையில கொடுக்க போகுது என் செல்வமே. எப்பவுமே நீ உன்னுடைய வேலையில கவனம் செலுத்தும் போது, உன்னுடைய வேலைகளை சிறப்பாக சரியா செய்யும் போது அதன் மூலமா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். என்ன நடந்தாலும் நீ ஒருபோதும் சளைக்காதே. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணும், உன் வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு நம்பிதானே என்னை தேடி வந்தாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைச்சதையே நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே.
நீ ஆசைப்பட்டது கிடைக்குமோ கிடைக்காதோ, நீ விரும்பி கேட்டதை நான் உனக்கு தருவேனோ மாட்டேனோன்னு குழம்பிக்கிட்டு இருக்க உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக செய்ய வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த வெற்றிகள் எல்லாம் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷத்தை தரும் விதத்தில் பார்த்துக்கிறேன். உன்னை வீழ்த்தும் அளவுக்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதிகளையே வீழ்த்தும் அளவுக்கு வழிகளும் எழுதப்பட்டிருக்கும். நீ ஒருபோதும் தளராம சோர்ந்து போகாம இந்த முருகனை நம்பி வா. எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். இதுவரை நடந்த விஷயங்களையும் இப்போது நடக்கும் நிகழ்வுகளையும் நினைச்சு வாழ்க்கை அவ்வளவுதான முடிவுக்கு வந்துடாத. இனிமேதான் உனக்கான வாழ்க்கை இனிமையானதாக அமையப்போகுது. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகுது என் செல்வமே. நீ தேவையில்லாம யார்கிட்டையும் வார்த்தைகளை விட்டு அப்புறம் அவங்க உன் மனசு கஷ்டப்படும்படி பேசிய பிறகு அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. யார்கிட்ட பேசினாலும் யோசிச்சு பேசு. பொய்யான சூதுவாது பிடிச்ச இந்த உலகத்துல ரொம்ப இயல்பா அன்பா யதார்த்தமா வாழக்கூடிய நீ இந்த உலகத்து மனிதர்கள் ஏமாத்துற அளவுக்கு யாரிடமும் ஏமாந்து போயிடாதே என் செல்வமே. மனிதர்களிடம் பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப கவனமா இரு. இல்லைனா அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக நிச்சயமாக கொடுப்பேன். நீ சோர்ந்து போகாம தைரியமா இரு. நீ நினச்சிக்கிட்டு இருக்க எல்லா காரியமும் நிச்சயமாக நிறைவேறப்போகுது. மறுபடியும் நீ உன் வாழ்க்கையில முன்னேற போகிறாய் என் செல்வமே. அகல் விளக்கு எப்படி உனக்கு இவ்வளவு வெளிச்சத்தை கொடுக்குதுங்கிறதே இருளில் இருக்கும்போது தானே உணர முடியும். அதே போலதான் ஒரு பிரச்சனை வரும்போது தான் அதுக்காக நான் உனக்கு என்ன செய்கிறேங்கிறத உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நீ சாதாரணமாக நினைக்கிற அகல் விளக்கு நீ இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய அறைக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது போல சாதாரண சிற்பமாகவும் உருவமாகவும் இருக்கும் உன் அப்பன் murugan சற்றும் எதிர்பாராமல் உனக்கு சங்கடத்தில் இருக்கும்போது உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்து தருவேன். எப்போதும் எந்த குறையும் இல்லாம எல்லாவற்றையும் நிறைவாக உனக்கு கொடுத்து நிம்மதியாக வாழ வைக்க நான் இருக்கேன். நீ ஒருபோதும் தனிமையை கண்டு அஞ்சாதே. யாருக்கிட்டையும் எதுக்காகவும் போய் கெஞ்சிக்கிட்டு நிற்காதே என் செல்வமே. இந்த உலகத்துல நிழல் கூட உன்னை விட்டு போகக்கூடிய அளவுக்கு நீ எந்த தப்பான வேலைகளையும் செஞ்சிடாத. வாழ்க்கை பல சமயங்களில் உன் மனசை அலைபாய வைக்கும். இதை செய் அதை செய்ன்னு உனக்கு ஆர்வத்தையும் ஆசையையும் தூண்டிவிடும். ஆனால் எப்பவும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் நீ யோசிச்சு நிதானமாக கவனமாக செய்யணும். உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உன்னை சுற்றி ஒரு சமூகம் இருக்குது. நல்லதை செஞ்சாலே குறை சொல்லுகிற குற்றம் சாட்டுகிற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ ஏதாவது ஒரு சிறு தவறு செஞ்சாலும் அதை குத்தி காட்டி பேசவும், ஏற்கனவே உன்னை தப்பாக நினச்சவங்களும் சாதாரணமாக பேசுகிறவங்களும் இப்போ அதிகமாக பேசவும் வாய்ப்புகளை நீயே கொடுத்துடக்கூடாது. எந்த விஷயத்தை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய். யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா ஒருபோதும் அதை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காம அவங்க தெரியாம செஞ்சுட்டாங்கன்னு நினச்சி மன்னிக்கவும் மறக்கவும் தயாராக இருந்துவிடு என் செல்வமே. ஒருத்தர் செஞ்ச தவறை மறந்துடலாம், ஏன்னா அது தெரியாம செய்வது. ஆனா நீ நம்புனவங்க உனக்கு செஞ்ச துரோகத்தை மட்டும் ஒருபோதும் நீ மன்னிக்க கூடாது. ஏன்னா அதை அவங்க விவரம் தெரியாம செய்யல, நல்லா திட்டம் போட்டு உன்னை ஏமாத்தணும் கஷ்டப்படுத்தணும் நினைச்சு செஞ்ச விஷயத்த நீ ஒருபோதும் மறக்கவும் மன்னிக்கவும் அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில இது வரைக்கும் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் போயிருக்காங்க. சில பேர் கடந்து போயிருக்காங்க, சில பேர் மறந்து போயிருக்காங்க. ஆனால் சில பேர் உன்னை படுத்திய அவமானங்களும் நீ பட்ட அவமானங்களும் ஒருபோதும் மறக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில வலியை கொடுத்துருக்கல்லவா? உன் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த வேதனைகளையெல்லாம் நினச்சிக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வாழாம எல்லாத்தையும் தேவையற்றதாக நினச்சி தூக்கி எறிஞ்சிட்டு நிம்மதியாக வாழ பழகு. நீ பார்க்குற மனிதர்களும் பழகுற மனிதர்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் தப்பானவங்கன்னு தெரிஞ்சிருச்சு, இவங்க இப்படி தான் எப்பவுமே பேசுவாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவர்கள் இப்படி தான் என தெரிந்த பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்வதற்கு பதிலாக நீ தான் உன்னை மாற்றிக்கணும். இல்லைனா தேவையில்லாத வலியும் வேதனையும் உனக்கு தான். இந்த உலகத்தில் எந்த மனிதரையும் அவ்வளவு சுலபமாக திருத்த முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்துவிடு. உன் மனசில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை ஒருபோதும் மனிதர்களிடம் போய் சொல்லாதே. உனக்கு அழணும்னு தோணுச்சுனாலும் அல்லது ஆறுதல் வேணும்னு தோணுச்சுனாலும் அதை என்னிடம் வந்து கேட்டினா, என்னை நோக்கி வந்து நின்னா உன் கண்ணீரை நான் தொடச்சி விட்டு உனக்கு ஆறுதலாகவும் அனுசரணையாகவும் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு முடிப்பேன். ஆனால் இதுவே நீ மற்றவங்க கிட்ட ஆறுதல் தேடி போனீன்னா உன்கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் உன் கதையெல்லாம் சொல்லி சிரித்து சந்தோஷப்படக்கூடிய உலகமாகத்தான் இது இருக்குன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் சில உறவுகளுக்கு தேவை நிறைவேற வரைக்கும் தான் உன் மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க தேவை முடிஞ்சு போச்சுன்னா நீ இருக்கிற திசை பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. உனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ பேசும்போதெல்லாம் ரொம்ப யோசிச்சு பேச வேண்டிய காலகட்டமாக இது இருக்கு. ஏன்னா இப்போதே இந்த கலியுக காலத்துல யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அதை தப்பா நினச்சிக்கிற அளவுக்கு எல்லாருமே இருக்காங்க. அதனால நீ பேசுறதையும் யாரும் தப்பா எடுத்துக்குவாங்களோ தப்பா புரிஞ்சுக்குவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டு கவனமா தெளிவா பார்த்து யோசிச்சு பேச பழகு. இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றா நல்லது நடக்க தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கையில நீ சந்தோஷம் அடைவதற்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். என்னை முழுவதுமாய் நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எந்த கலக்கமும் வேண்டாம். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான காலத்தை உருவாக்கி நீ எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க தான் போகுது. இதுவரைக்கும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. அப்படிப்பட்ட சில மாற்றங்களை நடத்தி நான் உனக்கு மன நிம்மதியை கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம உன் வாழ்க்கை பயணத்துல இருக்கிற தடைக்கல்லையும் தடங்கற்களையும் அகற்றி உன் வாழ்க்கையை வேகமா போகும்படி செய்ய போறேன். வாழ்க்கை வேகமா போனாலும் நீ என்னதான் வேகமா முன்னேறினாலும் கூட உன் பேச்சுல நிதானம் இருக்கட்டும். எப்பவுமே தப்பாவே உன்னை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நீ பேச்சை குறைச்சிக்கிறது தான் உனக்கு நல்லது. நீ ஒருபோதும் தப்பான மனிதர்களிடம் தவறாக பேசி உன் சக்தியை இழந்து விடாதே. யார் உன்னை சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்ககிட்ட மட்டும் பேசு, அவங்ககிட்ட மட்டும் பழகு. உன்னை புரியாதவங்க உன்னை தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு போட்டோன்னு அதை அப்படியே விட்டுடணுமே தவிர அவங்களுக்கு போய் தேவையில்லாம விளக்கம் கொடுத்து உன் நேரத்தை வீணடிக்க வேண்டாமேன் செல்வமே. உன் அப்பன் murugan கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை உனக்கானதா உனக்கு சந்தோஷம் தரும் விதத்துல மாத்தி கொடுக்குறேன். நிறை குறைன்னு வாழ்க்கையில எல்லாமே இருக்க தான் செய்யும். அதுல இருக்கிற குறைகளை நீ கண்டுக்காம நிறைகளை மட்டுமே நினைச்சு பார்த்தீன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் வாழ்க்கையில தினமும் வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறதும் தப்பா பயன்படுத்திக்காம நிராகரிப்பதும் உன் கைகளில் தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுக்குற எல்லா விஷயங்களையும் சரியா அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை அமைச்சுக்கோ. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படியும் நீ வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொள்ளும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். முயற்சிங்கிற ஏணிய கூரை மேலே போட்டால் வானத்தில் ஏற முடியும். நீயும் உன்னுடைய முயற்சிக்கான ஏணியை வானத்தில் போட்டதா நினச்சிக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. கண்டிப்பா வெற்றி உன் கைகளில் வந்து சேரும். உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினச்சினா அது ரொம்ப கஷ்டம், நடக்காத காரியம். அதனால யாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்காம நீ சந்தோஷமா இரு. நீ சந்தோஷமா இருக்கும்போது, நீ சந்தோஷமா பேசும்போது பழகும்போது உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் தானாகவே இயல்பாகவே சந்தோஷமானதாக மாறி விடுவார்கள். நீயா போய் மாத்தாம நீ மாறிக்கோ. உன்னை பார்த்து இந்த உலகமும் சமூகமும் தானாகவே மாறிடும். எப்பவுமே எல்லா மனிதர்களும் எல்லா விஷயத்தையும் சரியா சிறப்பா பொருத்தமா செய்யணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து யோசிச்சு தேடி தேடி செய்றீங்க.
ஆனால் பொருத்தமாக வேணும்னு தேடி தேடி எடுக்கிற பல விஷயங்கள் பொருந்தாமலே போயிடுது. யதார்த்தமாக அமைஞ்சதெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு பல நாட்கள் வரை வருது. இப்போ புரியுதா? எதிர்பாராமல் உனக்கு கொடுப்பதெல்லாம் இந்த அப்பன் முருகனின் ஆசையோடு உனக்கு கொடுக்கப்படுது. நீயா தேடி எடுக்கிறது உனக்கு பிரச்சனையை கொடுக்குது. அதனால இனிமேலாவது உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்புல விட்டுட்டு சந்தோஷமா இரு. எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடக்கும்படியும் உன் வாழ்க்கை நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எந்த அளவுக்கு உன்னுடைய கடமையை விரும்பி செய்கிறாயோ அந்த அளவுக்கு அதற்குரிய பலன் தானாகவே உன்னை வந்து சேரும் என் செல்வமே. ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் வாங்க முடியாத ஒரு சில விஷயங்கள்ல ஒன்று மன நிறைவு. எப்போதும் இருப்பதை கொண்டு மனநிறைவோடு வாழணுமே தவிர இல்லாததை நினச்சி ஏங்கிக்கிட்டும் எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்கக்கூடாது. உன் மனசுக்கும் உன் நல்ல குணத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் அழகானதாக அற்புதமானதாக நான் கொடுக்க தான் போகிறேன். உன்னுடைய நிகழ்காலம் சிறப்பாக இருந்துச்சுன்னா உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றி இந்த உலகம் விவாதிச்சுக்கிட்டு உன்னை குறை சொல்றதுக்காக காரணத்தை தேடிக்கிட்டும் இருக்கும். ஆனாலும் யார் என்ன சொன்னாலும் நீ எதை பற்றியும் யோசிக்காத, கவலைப்படாத. உன்னுடைய நிகழ்காலத்தின் மீதே கவனத்தை செலுத்தி நிம்மதியாக வாழ தயாராகு. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் உனக்கானதாக உனக்கு சந்தோஷம் தரும் விதத்துல அமைச்சு கொடுக்குறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில வர்ற எந்த பிரச்சனையும் தானா சரியாயிராது, நீ தான் சரி செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ நெருக்கடியோ பிரச்சனையோ உனக்கு வரும்போது உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள்லாம் மறைஞ்சு போய் அவங்க போட்டிருந்த வேஷம் வெளியே கலைஞ்சு வரும். அப்போது உனக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற எல்லா உண்மைகளும் தெரிய வந்துடும். உன்னோட இயலாமைக்கு காரணமாக யார் எது சொன்னாலும் எது செஞ்சாலும் எதையும் கண்டுக்காம நிம்மதியாக இருந்து.